இங்க கோமதி பாண்டியன் கிட்ட பேசுறாங்க. ஏங்க நம்ம மீனாவை தனியா அனுப்பணும், அதான் செந்தில் இருக்கான்ல அவனே கூட அனுப்ப வேண்டியதானே. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் போறேன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம எல்லாரும் கூட சேர்ந்து போனதுனால அவங்களால தனியா போக முடியாமலும் போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் எல்லாரையும் கூட அனுப்பிட்டே இருக்க முடியுமா? இது நாள் வரைக்கும் கல்யாண நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அவங்க தனியா போக கூட கிடையாது. ஏன் மீனா நான் சொல்றதை கேட்டு நல்லாவே இந்த வீட்டுக்காக நடந்துக்கிற பொண்ணும் கூட, ஏன் செந்தில் கூட போனா என்ன தப்புன்னு சொல்லி இங்க பாண்டியன் கிட்ட கேட்க பாண்டியனும் யோசிக்கிறாங்க. சரி நீ சொல்றதை நான் யோசிக்கிறேன், அடுத்த வாரம் தானே நம்ம யோசிச்சு முடிவு பண்ணிக்கலான்னு இங்க பாண்டியன் அதே தான் வந்துட்டு இங்க கோமதி கிட்டையும் சொல்றாங்க. ஆனா கோமதிக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எப்படியும் பாண்டியன் வந்துட்டு செந்திலையும் மீனாவையும் ஒன்னாவே சென்னைக்கு அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. அதே போல அங்க தங்கமயில் சரவணன் கிட்ட இங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நம்ம ரெண்டு பேரும் சென்னைக்கு போனா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்க, சென்னைக்கு போறது தப்பு இல்லை, ஆனா அவங்க ட்ரைனிங்காக போறாங்க, அவங்க கூட நம்ம சேர்ந்து போகணும்னு நினைக்கிறதா ரொம்ப பெரிய தப்பு. அதான் செந்தில் இருக்கான்ல, செந்தில் தான் நியாயமா பார்த்தா மீனாவை கூட்டிட்டு போகணும், அதுக்கே இடையில நம்ம அவங்கள கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்ல, அதான் மாமாவே செந்தில் வந்துட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனால தான் நான் இப்படி சொன்னேன்னு சொல்ல, இல்ல மயிலு அப்படி சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க. இதனால மயிலோடைய முகம் மாற உடனே சரவணன் கேட்கறாங்க, உனக்கு என்ன சென்னைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க இது நாள் வரைக்கும் நான் சென்னைக்கு போனதில்லை, எங்கேயுமே போனதும் கிடையாதுன்னு சொல்ல, நான் உன்னை வேணா தனியா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நிஜமா கூட்டிட்டு போவீங்களான்னு இங்க தங்கமயில் கேட்க, அதுக்கு சரவணனும் நிச்சயமா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னைய சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக நீங்க ஒன்றும் சொல்லலையேன்னு எங்க தங்கமயில் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை நான் நிச்சயமா கூட்டிட்டு போறேன், அப்பா நம்ம ரெண்டு பேரையும் வெளியில கூட்டிட்டு போக நிச்சயமா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக சொல்வாருன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க தங்கமயிலும் சரிங்க மாமா மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒன்று சொல்லுவேன் நீங்க கோச்சிக்க மாட்டீங்களேன்னு எங்க தங்கமயில் கேட்க, அதுக்கு சரவணனும் என்ன கேட்க போற மயிலுன்னு இங்க கேட்க, அதுக்கு எங்க மயில் கேட்குறாங்க, இல்ல இந்த வீட்டுல அத்தை மாமா சொல்றதை நீங்க கேட்டுக்கலாம், உங்க தம்பிக்கு சொல்றதையும் கேட்டுமா நீங்க நடந்துக்கணும், எப்ப அவங்க என்ன சொன்னாலும் சரின்ற மாதிரி தலையாட்டுறீங்க, நீங்க தானே இந்த வீட்டுக்கு மூத்தவர், நீங்க ஏன் மூத்தவர் மாதிரி நடந்துக்க மாட்டீங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா, அதுவும் உங்க தம்பிங்க சொல்றதெல்லாம் கேட்டு நீங்க நடக்கணுமா என்னன்னு கேட்க, என்ன மயிலு இப்படி கேட்டுட்டேன், இந்த வீட்டுல எல்லாருமே ஒண்ணுதான், தம்பிங்க என்ன தம்பி, என் தம்பிங்க எனக்கு நல்லதை தானே சொல்வாங்க, அதையும் தாண்டி அவங்க எனக்கு என்ன கெட்டதா செஞ்சிட போறாங்க, இப்ப பாரு நீ எனக்கு கிடைச்சது கூட அவங்க மூலமா தான், அவங்களும் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தான் நானே உன்னை கட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, எங்க தங்கமயிலுக்கு கோவமா இருக்கு. ஏன்னா எங்க சரவணனை தவிர இந்த வீட்டுல செந்திலையும் கதிரையும் கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க எல்லாரும் நமக்கு கீழே தான் இருக்கணும், நாம தான் இந்த வீட்டுல மேலோங்கி இருக்கணும், நம்ம சொல்றதை கேட்டு நமக்கு கீழே தான் இவங்க நடக்கணும்ன்ற ஒரு எண்ணம் எங்க தங்கமயிலோட மனசுக்குள்ள வந்ததுனால எங்க சரவணன் கிட்ட அவங்களுடைய தம்பிகளை பத்தி தப்பு தப்பா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இனிமே நீங்க வந்துட்டு இந்த வீட்டுல யார் சொல்றதையும் கேட்கக்கூடாது, அத்தை மாமா இவங்க சொல்றதை மட்டும்தான் நீங்க கேட்டு நடந்துக்கணுமே தவிர அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு எங்கள் தங்கமயில் முகத்துக்கு நேராகவே சரவணன் கிட்ட சொல்ல சரவணன் இதை கேட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பாரு மயிலு, இந்த வீட்டுக்கு நீ புதுசாக வந்திருக்கிறதுனால இங்கே நடக்கிறது உனக்கு வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருந்துட்டு வரோம். இந்த நேரத்தில் நீ இப்படி பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதுன்னு சொல்ல, இல்லைங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல இங்கே அதை சரவணன் வந்து ரொம்ப கோவமாக கையை அமர்த்திட்டு, இங்கே பாரு மயிலு, இது உனக்கு புதுசாக இருந்தால் பழகிக்கோ, அதை விட்டுட்டு என் தம்பியை பற்றி என்கிட்டே வந்துட்டு குறை சொல்லிட்டு இருக்காத. இது நாள் வரைக்கும் யாரும் என்கிட்ட இப்படி பேசினது கிடையாது. இதுவே உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் நடந்திருக்கதே வேற. நீயா இருக்கிறதுனால தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால நான் நினச்ச மாதிரி நீ இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் ரொம்ப கோவமாக பேசிட்டு படக்க எங்கள் தங்கமயில் அந்த யோசனையிலே இருக்காங்க. என்ன இவர் தம்பிங்களை பற்றி பேசினா ரொம்ப கோவப்படுறாரு, நான் இப்போ என்ன பண்ணுவேன், அம்மா கிட்ட ஏதாவது கேட்கலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அதே நேரம் எங்கள் சரவணன் வந்துட்டு யார் எந்த குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் இந்த குடும்பத்தோட ஒத்துமையை யாராலையும் பிரிக்க முடியாது. இந்த வீட்டுக்கு ராஜி மீனா ஏற்கனவே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களால இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் மயிலால எந்த பிரச்சனையும் வந்துருமோன்ற ஒரு பயமும் எங்க சரவணனுடைய மனசுக்குள்ள வரவும் ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரம் சரவணன் இப்போ கண்டிப்பாகவும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கண்டிஷன் தான் வந்துட்டு தங்கமயிலுடைய மனசை மாற்றணும். அப்படி இல்லாமல் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுதான் அந்த குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாகவும் வரும்.